ஹாய் குட்டீஸ், ஒரு ஊர்ல ஒரு மனுஷன் இருந்தான். அவனுக்கு இந்த உலகத்துல எதுவுமே நாம நினைக்கிற மாதிரி நடக்கவே மாட்டேங்குதுன்னு ரொம்ப கவலை. அதனாலயே அவனுக்கு மனசுல அமைதியே இல்லை. பேசாம இந்த உலகத்துல வாழவே வாழாம நம்ம செத்தே போயிடலாமான்னு கூட ரொம்ப ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டான். இப்படியே போயிட்டு இருக்கும்போது ஒரு நாள் அவனுக்கு வில் வித்தை கத்துக்கணும்னு ரொம்ப ஆசை வந்துருச்சு. அதை யாருக்கிட்ட எப்படி கத்துக்கிறதுன்னு கண்டுபிடிச்சு ஒரு குருவையும் பாக்கறதுக்கு போனான். அவரும் அவருக்கு தெரிஞ்ச அளவுக்கு எல்லா வித்தையும் கத்து கொடுத்தாரு. இவனும் கத்துக்கிட்டான். அதுக்கப்புறம் இனிமே இதையெல்லாம் நீ தொடர்ந்து பயிற்சி செஞ்சா போதும்னு சொல்லி குரு அவனை அனுப்பி வச்சாரு. வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் ஒரு மரத்துல வட்டமா கோடு போட்டான். அதோட மையத்துல ஒரு சின்ன புள்ளியா வச்சான்.
தூரத்துல போய்
மரத்து மேல அந்த வட்டத்துக்குள்ள அம்பு விட ஆரம்பிச்சான். எந்த அம்புமே சரியா போய் அந்த மையத்துல படல. கொஞ்ச தூரம் தள்ளி தள்ளியே போய் தச்சிட்டு இருந்துச்சு. இப்படி ரொம்ப நேரமா ட்ரை பண்ணான். அவனால ஒரு அம்பு கூட அந்த மைய புள்ளி மேல விடவே முடியல. அவன் ரொம்ப மனசு உடைஞ்சு போயிட்டான். நம்ம ஜாதகமே இப்படித்தான் போல இருக்குது, நம்ம நினைச்சது எதுவுமே நடக்கிறதே இல்லைன்னு நினைச்சிட்டு ரொம்ப சோர்ந்து போய் ஒரு மண்டபத்துல உட்கார்ந்து இருந்தான். அப்ப அந்த வழியா ஒரு பெரியவர் வந்தாரு. அப்போ அவன் சோகமா உட்கார்ந்து இருக்கிறத பார்த்துட்டு, என்ன தம்பி ரொம்ப கவலையா இருக்கே, என்ன ஆச்சுன்னு கேட்டாரு. என் மனசுல அமைதியே இல்ல பெரியவரேன்னு அவன் சொன்னான். அதுக்கு அந்த பெரியவர், ஏன்பா என்ன ஆச்சு, ஏன் அப்படி சொல்றேன்னு கேட்டாரு. நான் வைக்கிற எல்லா குறியுமே தப்பி தப்பி போகுதுன்னு சொல்லிட்டு சொன்னான். சரி என் கூட வா அப்படின்னு சொல்லி அவனை இன்னொரு பக்கத்துல உள்ள வேற ஒரு ஊருக்கு கூட்டிட்டு போனாரு. அங்க பல மரங்கள்ல வட்டங்கள் வரையப்பட்டிருந்துச்சு. அந்த வட்டங்கள்ல மையத்துல ஒரு கரும்புள்ளி இருந்துச்சு. அந்த புள்ளிகள்ல ரொம்ப சரியா அம்புகள் குத்தி நின்னுட்டு இருந்துச்சு. இவனுக்கு ரொம்ப வியப்பு, எப்படி இது நடந்துச்சு, யார் அந்த மனுஷன், ரொம்ப கெட்டிக்காரனா இருப்பான் போல இருக்குதே அப்படின்னு அவன் சொன்னான். ஏன்னா ஒரு மரத்துல கூட அவன் வச்ச குறி தப்பவே இல்லை.
இப்படி எல்லா வட்டத்தோட மையத்திலையும் குறி பார்த்து அம்பு விட்ட அந்த மனுஷனை எனக்கு பார்க்கணும்னு ரொம்ப ஆசையா இருக்கு, என்ன அவங்க கிட்ட கூட்டிட்டு போறீங்களான்னு சொல்லி அந்த பெரியவர்கிட்ட அவன் கேட்டான். அதுக்கு தானே உன்னை இங்க கூட்டிட்டு வந்திருக்கேன், வா அவனை பார்க்கலாம், நான் கூட்டிட்டு போறேன்னு சொல்லி பெரியவர் ஆனா ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி நிறுத்தினாரு. அது என்னதுன்னு சொல்லிட்டு இவனும் கேட்டான். அதுக்கு பெரியவர், அவன் ஒரு கிறுக்கன், நான் நினைக்கிறபடியே தான் இந்த உலகத்துல எல்லாமே நடக்குதுன்னு சொல்லிக்கிட்டே இருக்கான் அப்படின்னு சொன்னாரு. அப்படின்னா நம்ம நினைச்சபடிதான் எல்லாமே நடக்குதுன்னு அதோட ரகசியத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு அவன் தான் சரியான மனுஷன், வாங்க அவனை போய் பார்க்கலாம்னு இவன் சொன்னான். என்ன குட்டீஸ், உங்களுக்கும் அவனை பார்க்கணும்னு ஆசையா இருக்கா? வாங்க அவனை போய் பார்க்கலாம்.
அதுக்கு முன்னாடி நமக்கும் அவனுக்கும் என்ன வித்தியாசம் தெரியுமா? நம்ம அனுசரித்து இந்த உலகம் நடக்கணும்னு நம்ம எதிர்பார்க்குறோம். ஆனால் இந்த உலகத்தை அனுசரித்து நாம நடந்தா என்னன்னு அவன் நினைக்கிறான். அவ்வளோதான். சரி வாங்க அந்த பித்தனை போய் பார்ப்போம். அங்கே பாருங்க, நம்ம ஆளும் அந்த பெரியவரும் அந்த பித்தன் கிட்ட ஏதோ கேட்குறாங்க, கவனிச்சு பாருங்க. வில்வித்தையில் நீ ரொம்ப நல்ல கெட்டிக்காரனா இருக்கியே அப்படின்னு அவன் கேட்குறான். அதுக்கு அந்த பித்தன் சொல்கிறான், அதெல்லாம் கிடையாது, எனக்கும் வில்வித்தைக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை அப்படின்னு. அப்புறம் எப்படி குறி தவறாமல் இப்படி அழகாக அம்பு விடுறீங்க அப்படின்னு இவன் கேட்குறான். அதுக்கு சிரிச்சுக்கிட்டே அவன் சொல்கிறான், அது ஒன்றும் பெரிய காரியம் இல்லை, முதல்ல மரத்து மீது அம்பு விடுவேன், அதுக்கப்புறம் கிட்ட போய் அதை சுற்றி ஒரு வட்டம் வரைஞ்சிடுவேன், அவ்வளோதான்.